ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈஸியான மெத்தடில் தக்காளி தொக்கு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு வெடிச்சதும் ஒரு ரெண்டு மூணு க்ரீன் சில்லிஸ் மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேர் தான், ஸோ மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிடுங்க. நல்லா கோல் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு ஹஸ்பண்ட் தான் குக்கிங். காலையிலேயே ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கி சாட்டர்டே இல்லை, ஒரே லேசியாக இருந்தது. ஸோ இன்றைக்கி ஹஸ்பண்ட் குக்கிங் தான். நல்லா வெங்காயம் வணங்கிட்டு நல்லா உப்பு போட்டுட்டாரு. உப்பு போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பழுத்த தக் ஒரு மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளியை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா குழைய வேக வச்சுருங்க. குழைய நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அது ஒரு ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும், போட்டு நல்லா வணக்கிட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கோம், நல்லாயிருக்கும். நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அவ்வளோதான், நாங்கள் அவ்வளோதான் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். டக்குன்னு சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஃபைனலாக கருவேப்பிலை போட்டு முடிச்சாச்சு. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.